அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய பிற இலக்கியங்கள் பகுதியில முதலாக பார்க்கக்கூடிய நூல் மனோன்மணியம். இதனுடைய ஆசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை. மனோன்மணியம் தான் தமிழ் இலக்கியத்துல நமக்கு முதன் முதலாக கிடைக்கப்பெற்ற முழுமையான நாடக வடிவ நூல். இவங்களோட பெற்றோர் பெருமாள் பிள்ளை, மாடத்தி அம்மையார். இவங்களோட ஊர் கேரள மாநிலத்தை சேர்ந்த ஆலப்புழை. இவங்களோட காலம் 1855 முதல் 1897 வரை. பணி திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில தத்துவ பேராசிரியர், இறுதி வரை பேராசிரியராகவே இருந்திருக்கிறாரு. உங்களோட குரு ஞானாசிரியர் கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். இவர் இயற்றிய நூல்கள் மனோன்மணியம் மட்டுமில்லாம நூல் தொகை விளக்கம், இதுதான் அவருடைய முதல் நூல். அடுத்ததா திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி, திருவிதாங்கூர் பண்டை மன்னர் கால ஆராய்ச்சி இந்த நூலையெல்லாம் இயற்றியிருக்கிறாங்க. உங்களோட மொழிபெயர்ப்பு அப்படின்னு பார்த்தா திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி இந்நூலையெல்லாம் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. சென்னை மாநகர அரசு 1896 இவங்களுக்கு ராவ் பகதூர் பட்டம் தந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவியிருக்கிறாங்க. இவங்களோட நீராரும் கடலுடுத்த அப்படிங்கிற தமிழ் வாழ்த்து பாடலே தமிழக அரசோட தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. மனோன்மணியம் தமிழ்ல கிடைத்த முதல் பாவடிவ நாடக நூல். இது எளிமையான நடையில ஆசிரியப்பா வகையில் அமைந்துள்ளது. இதற்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் விஸ்வநாதர். தமிழை தெய்வமாக போற்றிய நூல் இது. மனோன்மணியம் ஒரு கவிதை நாடக நூல் ஆகும். நாடக நூல்களிலேயே தலையாய சிறப்புடையதா விளங்குது. இந்நாடகம் லிட்டன் பிரபு அப்படிங்கிறவங்க எழுதிய ரகசிய வழி நூலை தழுவி எழுதப்பட்டது என்றாலும் கூட இது வழிநூலா கருதப்படாம முதல் நூலாதான் இன்று வரை எண்ணப்பட்டு வருகிறது. பெருங்காப்பிய நூலுக்குரிய அத்தனை இலக்கணங்களும் பெற்றதா இருக்குது. 5 அங்கங்களையும் 20 காட்சிகளையும் கொண்டு விளங்குகிறது. சிவகாமி சரிதம் அப்படிங்கிற துணைக்கதையும் இதுல இடம்பெற்றிருக்குது. சிவகாமி சபதம் கல்கி அவர்கள் எழுதியது. சிவகாமி சரிதம் என்பது மனோன்மணியம் நாடக நூலில் வரக்கூடிய துணைக்கதை. இதை நினைவில் வச்சுக்கோங்க. வாணி அப்படிங்கிறவங்க மனோன்மணியத்தோட தோழி. மனோன்மணியம் ஆசிரியப்பாவால் ஆனது. வாணி யாழிசைத்து பாடும் பாடல்களை பற்றி கூறதான் சிவகாமி சரிதம். கவிஞர் இந்நாடக காப்பியத்தை 1891 வெளியிடுறாரு. தற்போது உள்ள முழுமையான முதல் நாடக நூல் மனோன்மணியம் தான். மதுரையை ஆண்ட மன்னன் சீவகன், அவருடைய மகள் மனோன்மணி, மனோன்மணியத்தோட காதலன் சேரநாட்டரசன் புருடோத்தமன்.
சீவகனோட அமைச்சன் குடிலன், குடிலனோட மகன் பலதேவன், சீவகனோட குரு சுந்தர முனிவர். மனோன்மணியோட திருமணத்திற்காக சேர நாட்டிற்கு தூது சென்றவன் பலதேவன். அதாவது மனோன்மணி சேர அரசன் புருடோத்தமனை கனவிலேயே கண்டு அவனை காதலிப்பா. உணவு இல்லாம தூக்கம் இல்லாம மெலிந்து போயிருப்பா. அதை பார்த்த சீவகனோட குரு, அதாவது சுந்தர முனிவர், இவங்களுக்கு திருமணத்திற்கான நோய், காதல் நோய் வந்திருக்குது, இதற்கு ஒரே வழி திருமணம் தான், அதனால திருமணம் செய்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா திருமண ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெறும். அவங்க எப்படி புருடோத்தமனும் மனோன்மணியும் திருமணம் செய்து கொண்டாங்க அப்படிங்கிறத பற்றி கூறக்கூடிய நூல் தான் இந்த மனோன்மணியம். நாடக வகைகள் மொத்தமா 2 வகைப்படும். அதாவது இன்பியல் நாடக நூல், துன்பியல் நாடக நூல் அப்படின்னு 2 வகைப்படும். கடைசியா முடியக்கூடியது இன்பியல் நாடகமாவே இந்த மனோன்மணியம் முடிஞ்சிருக்குது. அதாவது புருடோத்தமனும் மனோன்மணியும் கடைசியா இணைஞ்சிருவாங்க. அதனால இது இன்பியல் நாடகமா கருதப்படுது. இதுல சொல்லும் பொருளும் பார்த்திடலாம். இந்தனம் என்றால் விறகு, உகம் யுகம் என்று பொருள். சயமாது வெற்றி திருமகள், அரைவீர் உரைசீர், கடிநகர் காவல் உடைய நகரம். காண்டி காண்க, பூம்பராகம் பூவிலுள்ள மகரந்தம், ஆசு இலா குற்றம் இலாத. தோட்டி துரட்டி, அயம் என்றால் ஆடு குதிரை என்று பொருள். புக்கவிட்டு போகவிட்டு, புகுதல் என்றால் போதல் என்று பொருள். உள்ளே நுழைதல் என்ற ஒரு பொருளும் உண்டு. சீரிய தூளி நுண்ணிய மணல், சிறுகால் வாய்க்கால் பரல் கல், முன்னீர் மடு கடலாகிய நீர்நிலை. சாடு பாய் ஈட்டியது சேகரித்தது. எழிலி என்றால் மேகம் என்று பொருள். நாங்கூழ் புழு மண்புழு. ஓவா ஓயாத, பாடு உழைப்பு, வேதித்து மாற்றி. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய நூல் பாஞ்சாலி சபதம். இதனோட ஆசிரியர் பாரதியார். இந்நூல் விருத்தப்பாக்களால் பாடப்பட்ட நூல். பெண்ணுரிமை காப்பியமா முதன் முதல்ல பாரதி பாடி தந்தது பாஞ்சாலி சபதம். இது வியாசரோட பாரத நூலை தழுவி எழுதப்பட்டது. அதாவது வடமொழியில் இருக்கக்கூடிய வியாசரோட பாரத தழுவி எழுதப்பட்டது. இது 5 சருக்கங்களையும் 2 பாகத்தையும் 412 பாடல்களையும் 13,198 வரிகளையும் கொண்ட குறும் காப்பியம். பாஞ்சாலி சபதத்தோட முதல் பாகம் 1912 வெளியிட்டிருக்காங்க. இரண்டாம் பாகம் 1924 வெளியிட்டிருக்காங்க. முதல் பாகம் 3 சருக்கங்களை கொண்டது. சூழ்ச்சி சருக்கம், சூதாட்டச் சருக்கம், அடிமை சருக்கம். இரண்டாம் பாகம் 2 சருக்கங்களை உடையது. துகிலுரிதல் சருக்கம், சபதச் சருக்கம்.
வடமொழியில வியாசர் இயற்றிய மகாபாரத கதையில வரக்கூடிய பாஞ்சாலி வந்துட்டு துரியோதனன் சபையில செய்த சூளுரையை மையமாக கொண்டுதான் பாரதியார் இந்த குறுங்காவியத்தை இயற்றியிருக்கிறார். அதாவது பாண்டவர்களோட மனைவி பாஞ்சாலி அந்த துரியோதனன் இருக்கக்கூடிய சபையில சூளுரைத்த கருத்தை மையமாக கொண்டுதான் இந்த நூலை இயற்றியிருக்கிறாங்க. பாஞ்சாலி சபதத்துல வரக்கூடிய பாஞ்சாலிய பாரத தாயாகும் கௌரவர்கள் 100 பேரை, துரியோதனன் உட்பட அந்த 100 பேரையும் நம்மை அடிமைப்படுத்த வந்த வெள்ளையவர்களாகவும் கருதி அந்த பாரத மக்களை பாண்டவர்களாகவும் கருதி பாஞ்சாலி சபதம் இயற்றியிருக்கிறாரு. காரியம் மிக பெரிது, எனது திறமை சிறிது, ஆசையால் இதனை வெளியிடுகின்றேன், பிறருக்கு ஆதர்சனமாக வழிகாட்டியாக விளங்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாஞ்சாலி சபதத்திற்கு முன்னுரை எழுதுறார் பாரதியார். சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். பருதி சூரியன், வண்ணம் அழகு, இருட்கடல் நீலக்கடல், எம்பி என் தம்பி, மருங்கு பக்கம், கா காடு, அறம்பெயர் தேவ மகளிர், புன்மை இழிந்தன்மை, வீறு வலிமை, சதுரங்கச் சேனை நால்வகைப்படைகள், மடப்பிடி பாஞ்சாலி, கோமான் அரசன், நுந்தை நும் தந்தை, அடவி காடு, தடந்தோள் வலிய தோள். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் குயில் பாட்டு. இதனோட ஆசிரியரும் பாரதியார் தான். இது குயில் மேல் காதல் கொள்வதாக பாடிய பாடல்களை கொண்டது. இசையோட பெருமையை பேசக்கூடிய நூலாகவும் விளங்குது. பாரதியார் வந்து காசியில் வாங்கிய நோட்டு புத்தகத்தில் இக்காவியத்தை எழுதியிருக்கிறாரு. 1914 முதல் 15 வரை இந்நூல் இயற்றப்பட்டிருக்குது. 1923 இந்நூல் வெளியிடப்பட்டிருக்குது. சொல்லும் பொருளும் பார்த்தலாம். வாரி என்றால் கடல், வேயின் குழல் என்றால் புல்லாங்குழல் என்று பொருள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது இரட்டுற மொழிதல். இதனை தொகுப்பித்தவர் ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி, தொகுத்தவர் சந்திரசேகர கவிராச பண்டிதர். ஒரு சொல்லோ, அதாவது ஒரு சொல் அல்லது தொடர் இரண்டு பொருள் படுமாறு அமைவதுதான் சிலேடை. இதனை இரட்டுற மொழிதல், அதாவது இரண்டு பொருள் படுமாறு அமைதல தான் இரட்டுற மொழிதல்னு சொல்லுவாங்க. இந்த இரட்டுற மொழிதல இரண்டு கூட்டல் உற கூட்டல் மொழிதல், மொழிதல் என்றால் சொல்லுதல் என்று பொருள். இரண்டு கூட்டல் உற கூட்டல் மொழிதல் அப்படின்னு பிரிக்கலாம். எடுத்துக்காட்டு ஆறு. ஆறுங்கிறது எண்ணையும் குறிக்கும், ஆற்றையும் குறிக்கும். சொல்லும் பொருளும் பார்த்தலாம். துன்னலர் பகைவர், சாடும் தாக்கும், அழகிய அப்படின்னா மலர் என்று பொருள், ஆடு பரி ஆடுகின்ற குதிரை. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய புலவர் காளமேக புலவர்.
இயற்பெயர் வரதன். ஊர் கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள நந்தி கிராமத்துல பிறந்திருக்கிறாரு. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எண்ணாயிரம் பகுதியினும் சொல்லுவாங்க. இவங்களோட பணி திருவரங்க கோயில் மடைப்பள்ளியில பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. இவங்களோட சமயம் வைணவத்திலிருந்து சைவத்துக்கு வந்திருக்காங்க. அதாவது வைணவம் என்றால் திருமாலை வணங்குபவர்கள், சைவம்னா சிவனை வணங்கக்கூடியவர்கள். இவருடைய நூல் சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல், திருவானைக்கா உலா, சமுத்திர விலாசம் இதெல்லாம். ஆதரித்தவர் திருமலை ராயர். காளமேக புலவரோட நூல் வந்து சரஸ்வதி மாலை. அதே சரஸ்வதி அந்தாதி இயற்றியது யாருன்னு கேட்டால் நம்ம கம்பர்னு எழுதணும். சரஸ்வதி மாலை இயற்றியது யாருன்னு கேட்டால் காளமேக புலவர். கார்மேகம் போல கவிதை பொழியக்கூடிய ஆற்றல் பெற்றதால் இவர் காளமேக புலவர் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கிறாரு. ஆசு கவி பாடுவதில் வல்லவராக இருந்திருக்கிறார். அதாவது தலைப்பு கொடுத்தவுடன் கவி பாடும் திறமை பெற்றவங்களை தான் ஆசு கவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிலேடை பாடுவதிலும் வசை பாடுவதிலும் இவர் வல்லவராக இருந்திருக்கிறாரு. அதனால வசைபாட காளமேகம் அப்படின்னு சொல்லி பாராட்டுவாங்க. ஆசு கவி பாடுவதில் சிறந்து விளங்கியதால் ஆசு கவியால் அகிலம் எங்கும் வீசு புகழ் காளமேகம் அப்படின்னு புகழ்ந்திருக்கிறாங்க இவங்களை. இரு பொருள் அமைய நகைச்சுவையாக பாடுவதில் வல்லவராக இருந்திருக்கிறாரு. இம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி 700 கவிதையும், அம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி 1000 கவிதைகளையும் பாடக்கூடிய ஆற்றல் மிக்கவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் மூலியமா அவருடைய கவிதை திறமையை நம்ம அறிஞ்சிக்க முடியுது. சித்திர மடல் அப்படிங்கிறது காதல்ல ஏமாற்றம் அடைந்தவங்க தன்னை வருத்திக் கொள்வதற்காக பாடக்கூடிய ஒரு மடல் வகையை சார்ந்தது. வரகவினும் இந்த காளமேக புலவரை அழைப்பாங்க. சொல்லும் பொருளும் பார்த்தலாம். வன்கீரை என்றால் வளமான கீரை என்று பொருள். பரி என்றால் குதிரை என்று பொருள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய புலவர் அழகிய சொக்கநாத புலவர். ஆசிரியர் சொக்கநாத புலவர். இவரோட ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தச்சநல்லூர். காலம் 19ஆம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய நூல்கள் ராசை கோமதி அம்மை பதிகம், காந்தி மதியம்மை கும்மி, கோதை கும்மி பாடல்கள். இவர் நெல்லை முன்சீப் நீதிமன்றத்துல எழுத்தராக பணிபுரிஞ்சிருக்கிறாரு. தன் மாத வருமானம் 10 ரூபாயே எனக்கு மாசம் 10 வருது அப்படின்னு சொல்லி இரட்டுற மொழிபட கூறியிருக்கிறாரு. 25க்கும் மேற்பட்ட தனிப்பாடல்களை இயற்றியிருக்கிறாங்க. கலித்துறை அந்தாதி, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவை அந்தாதி, நெல்லை நாயக மாலை முதலியன இவர் இயற்றியவை. இந்த நூலையெல்லாம் இவர் இயற்றியிருக்கிறாரு. இதுவரைக்கும் நம்ம பிற இலக்கியங்கள் குறித்தான செய்திகளை பார்த்தோம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.